என் பெயர் சஹானா ஜவஹர். நான் அஞ்சாம் வகுப்பு இ பிரிவில் படிக்கின்றேன். நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா, தன் வீடு பார்க்காமல் தன் வாழ்வு பார்க்காமல் இந்த நாடு முன்னேற நாடு முளைத்தவரை நாடு பார்த்ததுண்டா. அனைவருக்கும் வணக்கம். கல்விக்கண் திறந்த கர்ம வீரர், காலத்தால் அழியாத பெருந்தலைவர். நான் இப்பொழுது காமராஜர் ஐயாவை பற்றி தான் பேச போகின்றேன். ஊர் விருதுநகர், பேர் காமாட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி குமாரசுவாமி ஐயாவுக்கும் சிவகாமி அம்மாவுக்கும் மகனாக பிறந்தார் நமது காமராஜர். பல்லாயிரக்கணக்கான பள்ளிகளை திறந்தவர், மத்திய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர், இரண்டு பிரதமர்களை உருவாக்கிய கிங் மேக்கர், ஏழைகளின் நெஞ்சில் என்றும் நிலைத்திருப்பவர் நமது காமராஜர். தமிழ்நாட்டை இவர் ஆட்சி செய்த காலம்தான் இன்று வரை பொற்காலம். காந்தி என்னும் காவியத்தில் கவிதையான காமராஜர், காந்தி என்னும் ஜோதியில் கலந்த ஜோதியாகினார். எளிமையானவர், நேர்மையானவர். இவர் இறக்கும் போதே இவரிடம் இருந்தது நாலு சட்டைகள், இரண்டு வேஷ்டிகள், இரண்டு ஜோடி செருப்புகள் மற்றும் நூத்தி முப்பது ரூபாய் மட்டுமே. இனி இப்படி ஒரு தலைவர் நமக்கு கிடைக்க போவதில்லை. பெருந்தலைவர் காமராஜர் ஐயாவை என்றும் போற்றும். காமராஜர் ஐயாவுக்கு அகரவரிசையில் கவிதை, அதிசய மனிதர், ஆளுமை சிங்கம், இதயத்தில் கனிவு, ஈடுள்ள அறிவு, உழைப்பெண் மூச்சு, ஊர்நலமை பேச்சு, எதிரான நேரமும் நட்பு, ஏற்றமை கனவு, ஐயம் என்ற அறிஞர், ஒப்பிலால் துணைவன், ஓங்கு புக தலைவன், அடகமான திருமகன், இத்து போல் ஒருவன் காண்பது அரிதே. நன்றி, வணக்கம்.